நன்றி மறப்பது நன்றல்ல. ஒரு பிச்சைக்காரனைப் பார்த்து ஒரு செல்வந்தர் கேட்டார், உழைத்து சாப்பிடாமல் ஏன் பிச்சை எடுக்கிறாய்? அதற்கு அந்த பிச்சைக்காரன், சார், எனக்கு திடீர் என்று வேலை போய்விட்டது. கடந்த ஒரு வருடமாக நான் வேறு வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன். எதுவும் கிடைக்கவில்லை. உங்களைப் பார்த்தால் பெரிய மனிதர் போல இருக்கிறீர்கள். எனக்கு நீங்கள் ஒரு வேலை வாங்கிக் கொடுத்தால் பிச்சை எடுப்பதை விட்டு விடுகிறேன். உனக்கு நிச்சயம் உதவ வேண்டுமென்று தோன்றுகிறது. ஆனால் வேலை வாங்கித் தரும் எண்ணம் எனக்கில்லை. டோட் வேறு ஒன்றை மனதில் வைத்திருக்கிறேன். வேறு ஒண்ணா? எதுவா இருந்தாலும் சரி, என் பிரச்சினை தீர்ந்தா போதும் என்றான் பிச்சைக்காரன். உன்னை என்னுடைய பிசினஸ் பார்ட்னர் ஆக்கப் போகிறேன். என்னது பிசினஸ் பார்ட்னரா? ஆமாம், எனக்கு சொந்தமாக பல நூறு ஏக்கரில் விவசாய நிலம் இருக்கிறது. அதில் விளையும் தானியங்களை நீ சந்தையில் விற்கலாம். உனக்கு கடை வைக்க இடம், தானியம் உட்பட அனைத்தையும் தருகிறேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். தானியங்களை விற்று லாபத்தில் எனக்கு பங்கு தர வேண்டும். அவ்வளவுதான். முதலீடே செய்யாமல் இப்படி ஒரு வாய்ப்பா? கடவுள் கண்ணை தொறந்துட்டாண்டா குமாரு என்று பிச்சைக்காரன் மனம் குதூகலத்தில் மூழ்கியது. சார், அது வந்து, லாபத்தை நாம எப்படி பிரிச்சுக்கப் போறோம்? உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம், எனக்கு பத்து சதவீதம் ஆ? இல்லை, உங்களுக்கு தொன்னூற்றைந்து சதவீதம், எனக்கு ஐந்து சதவீதம் ஆ? எப்படி? ஆர்வத்தோடு கேட்டான். இல்லை, நீ தொண்ணூறு சதவீதம் எடுத்துக்கிட்டு எனக்கு பத்து சதவீதம் கொடுத்தா போதும். அதைக் கேட்ட பிச்சைக்காரனுக்கு ஒரு கணம் பேச்சே வரவில்லை. என்ன சார் சொல்றீங்க? நம்ப முடியாமல் கேட்டான். ஆமாம் பா, உனக்கு தொண்ணூறு சதவீதம், எனக்கு ஜஸ்ட் பத்து சதவீதம் போதும். எனக்கு பணம் தேவையில்லை. நீ நினைக்கிறதை விட நிறைய என்கிட்டே இருக்கு. இந்த பத்து சதவீதம் கூட நான் கொடுக்கச் சொல்றது என் தேவைக்காக இல்லை, உனக்கு நன்றியுணர்ச்சி என்னைக்கும் இருக்கணுமேங்கிறதுக்காக தான். எனக்கு வாழ்க்கையையே பிச்சை போட்ட தெய்வமே, நான் உனக்கு என்னென்னைக்கும் நன்றி கடன்பட்டிருக்கேன். அடுத்த நொடி பிச்சைக்காரன் அந்த செல்வந்தரின் கால்களில் விழுந்து விட்டான். இவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தப்படி அனைத்தும் நடைபெறத் துவங்கியது. பிச்சைக்காரனிடம் செல்வம் குவிய ஆரம்பித்தது. முதலில் பணம் ஆயிரங்களில் புரளத் துவங்கி அடுத்த சில வாரங்களில் அது லட்சங்களை எட்டியது. ஆனால் ஒரு கட்டத்தில் பிச்சைக்காரன் தனக்கு இந்த வாழ்க்கையை அளித்த அந்த வள்ளலை மறந்தே விட்டான். புத்தம் புதிய ஆடைகளை உடுக்கத் துவங்கியவன் தான் கடைக்கு வந்து செல்வதற்கு ஒரு வாகனத்தை வாங்கிவிட்டான். கழுத்தில் மைனர் செயின் அணிந்து கொண்டான். இரவு பகலாக லாபமே குறிக்கோள் என்று உழைத்தான். தானியங்களின் தரம் இவன் கடையில் நன்றாக இருந்தபடியால் விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்தது. ஒரு சில மாதங்கள் சென்றது. அதுவரை தனது பிசினஸ் பார்ட்னரான அந்த செல்வந்தனின் பங்காக தினசரி பத்து சதவீதம் ஒதுக்கி வந்தவன் ஒரு கட்டத்தில் தனக்கு தானே கேட்டுக்கொண்டான்.
என்னோட பார்ட்னருக்கு நான் ஏன் பத்து சதவீதம் கொடுக்கணும்? அவர் கடைக்கே வர்றதில்லையே. உழைப்பு எல்லாம் என்னோடது. இரவு பகலா நான் தான் வேலை செய்கிறேன். இனி எனக்கே நூறு சதவீதம் லாபம் என்று முடிவு செய்தான். அடுத்த சில நிமிடங்களில் செல்வந்தர் புதுப்பணக்காரனாகிவிட்ட பழைய பிச்சைக்காரனிடம் தனது லாபத்தின் பங்கைப் பெற கடைக்கு வந்தார். உழைப்பு எல்லாம் என்னோடது. அப்படியிருக்க உங்களுக்கு எதுக்கு நான் பத்து சதவீதம் தரணும்? எனக்கு தான் எல்லா லாபமும் சொந்தம் என்று ரோல்ஸ் பேசினான். அந்த செல்வந்தனின் இடத்தில் நீங்கள் இருந்தால் என்ன சொல்வீர்கள்? ஒரு செகண்ட் யோசிங்களேன். இதுதான் நமது எல்லோர் வாழ்க்கையிலும் நடக்கிறது. எல்லாம் நமக்கு கிடைக்கப் பெற்றாலும் காலம், நேரம், சூழல் மனிதர்களை எப்படி மாற்றுகிறது, தூக்கிவிட்டவர்களை எட்டி உதைப்பது என பல தருணங்களில் தற்போது நடக்கிறது. அதையே சாமார்த்தியம் என்று பேசி புழங்காகிதம் அடைந்து விடுகிறார்கள். நன்றி உணர்வுகள் இல்லாமலும் ஏன் உணர்வுகளே இல்லாத மனிதர்களாக மாறிவிடுகிறோம். நாம் பெற்ற ஒவ்வொன்றிற்கும் நன்றியையும் நன்றி உணர்வோடும் வாழ கற்றுக்கொண்டால் வாழ்க்கை மேலும் மேம்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.